வணக்கம். உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் bhakti பதிகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருந்தோம் இல்லையா? அதில் வந்து தமிழ் திருமுறைகள்லேருந்து சின்ன சின்ன பாடல்கள், அதோட அர்த்தங்கள், பலன்கள் அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி சமஸ்கிருத ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் பலனும் கூட நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு பதிவு தான் நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஒரு விசேஷமான நாள். இன்னைக்கு வந்து ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இன்னைக்கு தான் abhirami andhathi பாடப்பட்டது. நம்ம எல்லோருக்குமே தெரியும், abhirami andhathi அப்படிங்கிறது வந்து 100 பாடல்களை கொண்ட ஒரு தமிழ் செய்யுள். அது வந்து அபிராமி பட்டர் என்பவரால் பாடப்பட்டது. அந்த கதையும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக நான் சுருக்கமாக அந்த கதையை சொல்கிறேன். சரபோஜி மன்னர் சோழ நாட்டை ஆண்டு கொண்டிருந்த போது திருக்கடையூர் கோவில், அபிராமி அம்பாள் கோவிலில் வந்து சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் வந்து அர்ச்சகராக இருந்தாராம். அவருக்கு வந்து அம்பாள் மேலே ரொம்ப bhakti. அதனால பல சமயங்களில் தன்னையே மறந்துடுவாராம். அந்த மாதிரி ஒரு சமயம் வந்து அரசர் கோவிலுக்கு வந்தப்போ அவர் வந்து தன்னையே மறந்து பக்தியில் ஈடுபட்டிருந்தாராம். அப்போ வந்து அரசர் வந்து அவரை டெஸ்ட் பண்ணுறதுக்காகவே வந்து, இன்னைக்கு என்னை மதிக்காமல் இருக்கியே, அப்படி என்ன மூழ்கி இருக்க, உனக்கு என்ன அப்படி என்ன bhakti, இன்னைக்கு என்ன திதினாவது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். அதற்கு வந்து அவர் சட்டுன்னு எதுவுமே யோசிக்காம சட்டுன்னு இன்னைக்கு பௌர்ணமி தான் அப்படின்ட்டாராம். ஏன்னா அப்போ வந்து அவருக்கு அம்பாளை வந்து நினச்சி அவர் அம்பாளோட காதணி தான் அவருக்கு ஞாபகத்தில் இருந்ததா, அந்த ஒளி வீசும் காதணி. அதனால வந்து இன்னைக்கு பௌர்ணமி தான் அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே வந்து அரசனுக்கு கோவம் வந்துருச்சான். இன்னைக்கு வந்து அமாவாசை திதி, ஆனால் நீ பௌர்ணமின்னு சொல்லியிருக்கியா அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கு நள்ளிரவுக்குள்ள கண்டிப்பாக நிலவு வந்து வந்து ஆகணும், அப்படி இல்லைன்னா உனக்கு மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டாராம். அந்த காலத்தில் தண்டனைகள்லாம் கடுமையாகவே இருந்தது இல்லையா? சரி, அப்புறம் வந்து தன்னோட தவற உணர்ந்த சுப்பிரமணியன் வந்து இனி வந்து அபிராமி அம்பாள் நீதான் கதி, உன்னதான் நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்டனை விதிக்கும் சமயத்துல தான் வந்து இந்த 100 பாடல்களை இவர் பாட ஆரம்பிச்சார். அந்தாதி, அதாவது ஒரு பாடலோட கடைசி வார்த்தை வந்து அடுத்த பாடலோட முதல் வார்த்தையா வச்சு அந்த மாதிரி பாடலை பாட ஆரம்பிச்சாராம். abhirami andhathi படித்தவங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், ஒவ்வொரு பாடலுக்குமே வந்து ஒரு பலன் உண்டு. அதாவது ஞானத்திற்காக, கல்விக்காக, மன அமைதி பெற, மன நோய் விலக, அந்த மாதிரி நிறையா பலன்கள் இருக்குது. ஸோ 79வது பாடல் பாடிட்டு இருக்கும்போதே அம்பாளால் இதுக்கு மேலே தாங்க முடியாமல் வந்து தன்னோட காதணியை எடுத்து வானத்தில் வீசி எறிஞ்சாங்களாம். அது நிலவு மாதிரி ஒளி வீசியதான். அதுக்கப்புறமா மன்னரும் மற்றவங்க எல்லாரும் அவரோட மகிமையும் பெருமையும் தெரிஞ்சுட்டு அவரை விடுதலை பண்ணினாங்க. பாக்கி பாடல்கள் எல்லாம் அவர் பாடி முடித்தார். பாடி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பதிகமும் பாடியிருக்காரு. அதாவது இந்த abhirami andhathi பாடுறவங்களுக்கு இந்த 16 செல்வங்களும் கிடைக்க பெறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிகமும் பாடியிருக்காரு. இன்னைக்கு நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இது எப்போ வேணாலும் சொல்லலாம். முந்தி காலத்தில் வந்து ஸ்கூலில் வந்து ப்ரேயராக கூட சொல்லிட்டு இருப்பாங்க. நான் எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், எந்த ஒரு நம்ம ஸ்லோகமாக இருந்தாலும் சரி, bhakti பதிகமாக இருந்தாலும் சரி, அதை வந்து முழுமையான நம்பிக்கையோடு சொன்னால் கண்டிப்பாக பலன் தெரியும். சரி, இந்த பாடல் என்ன, அதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம சீக்கிரமாக பார்த்துடலாம். நான் இதை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். இது நிறையா பேருக்கு தெரிஞ்ச ஒரு பாடல் தான். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அதுதான் இந்த பாடல். அதோட அர்த்தம் வந்து 16 செல்வங்களும் இதில் குறிப்பிட்டிருக்கு. கல்வி, நீண்ட ஆயுள், கபடி இல்லாத நட்பு, நிறைந்த செல்வம், எப்போதும் இளமை, பிணி இல்லாத ஆரோக்கியமான உடல், சலிப்பு வராத மனம், அன்பு நீங்காத மனைவி, புத்திர பாக்கியம், குறையாத புகழ், சொன்ன சொல் தவறாமல் இருப்பதற்கான குணம், எந்த தடையும் ஏற்படாத கொடை, செங்கோல் வளையாமல் பரிபாலிக்கும் அரசன், துன்பமில்லாத வாழ்வு, உன் பாதத்தின் மேல் bhakti. இந்த 16க்கும் அப்பால் உன் தொண்டர்களை, அதாவது பக்தர்களை என்றும் பிரியாத கூட்டு, அதாவது நட்பு, இவற்றை அருள வேண்டும் அபிராமியே. அதுக்கப்புறமா தான் அவருக்கு வந்து அபிராமி பட்டர் அப்படிங்கிற பேரும் வந்ததாம். ரொம்ப அருமையான பாடல். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாகவும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் வந்து உங்களை இன்னொரு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.